இந்த தெருவுன்னு தானே சொன்னா, வீடு எங்கே இருக்குன்னு தெரியலையே. அங்கே ஒருத்தி நிற்க, கூப்பிட்டு கேட்போம். ஏய் பொம்பளை இங்கே வா. யாரு? நானா? நீயே தான். ஒரு நிமிஷம் இங்கே வந்துட்டு போ. வந்துட்டோம்ல, உனக்கு என்ன வேணும்? என்னது லேயா? ஏ கிழவி, ஒழுங்கா பாரு, நான் லேடி. நீ எந்த ஊருக்காரனா வேணாலும் இருந்துட்டு போல, அதில் எனக்கு என்ன வந்துச்சு? உன் வீட்டிலெல்லாம் எப்படி பொம்பளைகிட்ட மரியாதையாக நடக்கணும்னு சொல்லி தரலையில. சுத்த மானங்கிட்ட குடும்பத்தில் போய் நீ பிறந்திருப்பால, அதனை போய் தான் உனக்கு மரியாதையை சொல்லி தராம வளர்த்துருக்காவ. ஏய், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா என் குடும்பத்தை இலக்காரமாக பேசுவ? ஒழுங்கு மரியாதை பேசு, அப்படி இல்லைன்னா தூக்கிட்டு போய் லாடம் கட்டிடுவேன். இல்லை, இந்த ஊருக்காரெல்லாம் ரொம்ப மோசமானவிய. நீ இப்படி என்கிட்ட கோபப்படுறது தெரிஞ்சுன்னு வச்சுக்க, உன்னைய இந்த இடத்துல தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாவ. அப்புறம் நான் சொல்லுறத பொறுமையாக கேளு. உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு இப்போ தான் விளங்கிச்சு. நீ இந்த ரோட்டோட போய் ரெண்டு தெருவு தள்ளி பண்ண வச்சுக்க, ஒரு பெரிய கெட்டடம் வரும். அதுக்குள்ளே மட்டும் போயிடாத, அவன் சரியான பணம் பிடுங்கி அவன் ஒழுங்காவே வேலை செய்ய மாட்டான். இப்போ எதுக்கு நீ அதை பற்றி என்கிட்ட சொல்லுக? என்ன போல, நான் உன் பாட்டி வயசு இருப்பேன், என்னைய மரியாதையாக பேசணும். அப்படி பேசலைன்னா என்ன பண்ணுவேன்? உனக்கு இந்த தெருவுக்காரில் பற்றி முழுசாக தெரியல, அதனை போய் தான் இப்படி பேசுக. என்ன பேர் கிழவி, இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் என்கிட்ட காமிக்காத. பூச்சாண்டி வேலை காமிக்கிறதுக்கு நீ என்ன பச்சை பிள்ளையா? மாடு மாதிரி வளர்ந்துருக்க. ஒழுங்கு மரியாதையா நான் சொல்லுறதே கேட்டுரு. என்ன கிழவி அந்நியன் மாதிரி மாறி மாறி பேசுக? ஒன்னிய மாதிரி பயல்களுக்கெல்லாம் இப்படிதான்ல மாறி மாறி பேசியாகணும். நீ ஒழுங்கு மரியாதையை பேசுறல, அப்படி இல்லைன்னு வச்சுக்க இந்த தெருவுக்கார உன்னை இதில் தோண்டி பிதச்சு விடுவாவ. கூப்பிட்டு கிழவி, எவனை வேணாலும் கூப்பிடு, அவ்வளோ வேத்தையும் தூக்கிட்டு போய் லாடம் கட்டி விடுதேன். இல்லை உன் மனசில் என்னெல்லாம் நினச்சிட்டு இருக்க? நானும் இவ்வளோ நேரம் உனக்கு கண்ணு தெரியாம தான் இப்படி பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். உனக்கு எங்கள் ஊர் ஆட்களெல்லாம் பார்க்க எப்படில தெரியுது? மாடு குத்துட்டேன்னு நினச்சால பேசிகிட்டு இருக்க. ஏ கிழவி, முதல்ல நீ லேப் போட்டு பேசுகிறத நிப்பாட்டு. நபர்ல எங்கள் ஊரில் பயல் வேலையெல்லாம் லேப் போட்டு தான் பேசுவோம். அதுக்கு நீ பயிர் வேலை பார்த்து பேசணும், எதுக்கு நீ என்னைய பார்த்து பேசுக? அப்போ நீ பையன் கிடையாதா, பொண்ணா? இதை தானே கிழவி நான் வந்த நேரத்தில் சொல்லிட்டு இருக்கேன் லேடி லேடின்னு. உன்னைய பார்த்தாலே தெரியுது சரியான கேடின்னு. ஏ கிழவி, நான் இவ்வளோ நேரம் உனக்கு கண்ணு தான் தெரியாதுன்னு நினச்சேன், இப்போ காதம் கேட்காதாங்க. யாரை பற்றி நீ செவிடுன்னு சொன்ன உன் ரெண்டு காதையும் கடிச்சு துப்பி விடுவேன். ஐயா, சரியான கோட்டிக்கார கிழவி வீட்டில் மாட்டி இருந்திருக்கேன். எப்படியாவது இந்த கிழவிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடணும். எப்பல நீ நினைக்கிறது கனவுல கூட நடக்காது. ஏ கிழவி, நான் ஒன்றும் பிள்ளை இல்லை. இந்த நானும் உங்ககிட்ட திரும்ப திரும்ப படித்து படித்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கு மரியாதை பேசு, அப்படி இல்லை இங்கே நடக்கிறது வேற. நீ சதங்கடாம போ, நான் வேற எட்டாவது கேட்டுக்கிட்டேன். நீ வானா வர்றதுக்கும் போனா போகிறதுக்கும் நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரியா? ஒழுங்கு மரியாதையா கேட்கறத கேட்டுப்புடு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனால் நீ பேசுறதுக்கு சத்தம் மட்டும் இருக்காது. ஐயா, இந்த கிழவி பேசுறது பார்த்தா காட்டேரியா இருக்கும் போல. தோண்டுக்குழியே கடிச்சாலும் கடிச்சு விடும், சத்தம் காட்டாமல் போயிடுவோம். தனக்கு தானே பேசுறியே, உனக்கு என்ன இருக்கா? நான் எங்கே சத்தம் போட்டு பேசினேன்? மனசுக்குள்ளெல்லாம் நினச்சேன். என்னது மனசுக்குள்ளே பேசுனியா? வாயை செஞ்சு உன் சத்தம் வேற என் காது வரைக்கும் கடிச்சு. சரியான பொய்யங்கண்டி பையவுளையா இருக்கும் போல. தேவருங்க பாட்டி, ஒழுங்கு மரியாதையே பேசுங்க. திருட்டு பையவுளைக்கே மரியாதை ஒன்று தான் கேடு. நான் ஒன்றும் திருடியில, போலீஸாங்கம். இப்போ எதுக்கு நீ என்னைய சுத்துத? கோயிலை சுற்றுனாவது போகிற காலத்துக்கு புண்ணியமாக இருக்கும். நான் அடக்க கம்பெனியில் போய் போலீஸ் ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டுட்டு வந்தவொடனே உன்னைய போலீஸுன்னு நம்பிடுமோ? நான் சத்தம் போட்டு இங்கே உள்ள ஆளுவலை கூடதுக்குள்ளே இங்கேருந்து போயிரு, அதுதான் உனக்கு நல்லது. இதுக்கு மேலே இந்த கிளை விட்டு பேசி பிரயோஜனம் இல்லை, மறைஞ்சிட வேண்டியதான். அட திருட்டு பயவுள்ள இவ்வளோ நேரம் போலீஸ் மாதிரி நடிச்சு என்னமா ஏமாத்திருக்கு. இந்த விஷயத்த எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ஜாக்கிரதையாக இருக்க சொல்லணும். பட்ட பகலில் திருடிடலாம் தான் இங்கே வந்திருந்திருக்கா. நான் போய் எட்டன்னு பேசினேன், அதுன்னு போய் தான் நகையெல்லாம் தப்பிச்சு. இப்படியே ஒத்தையில பேசிட்டு நின்னோம்னா நம்மளை பார்க்குறவே இருக்குன்னு நினச்சிருவ. ரொம்ப வயிறு பசிக்குது, முதல்ல வீட்டில் போய் சாப்பிடுவோம். அப்புறமா இந்த விஷயத்தை பற்றி பொறுமையாக எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். நன்றி, வணக்கம்.